sri sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மார்ச் மாதம் 16ஆம் தேதி. ஸோ ஒரு ஹாலிடே, எல்லாருமே ரொம்ப ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு முகூர்த்த நாள், நிறைய பேர் கல்யாணத்துக்கும் போயிருப்பாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ராசி பலன்கள் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தால் கூட இந்த கிரக சேர்க்கைகளை பற்றி இன்னும் மேலே சில விஷயங்களை நம்ம வந்து பேசலாம். மேஷராசி நேயர்களுக்கு சந்திரன் 6ஆம் இடத்துல இருக்காரு. அண்ட் ஒரு இப்போ நம்ம டெய்லியே ஒரு ருட்டீன்ல இருக்கோம். ஸோ தினப்பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திரன் அதுவும் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது பெருசாக ஒன்றும் மாற்றங்கள்லாம் இருக்காது. இப்போ ஒரு சிலருக்கு நம்ம என்ன சொல்கிறோம், ஐயோ திடீர்னு இன்னைக்கு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுது, திடீர்னு திருடு போயிடுது, திடீர்னு ஆக்சிடென்ட் ஆயிடுதுன்னு. ஸோ இது அவங்களுடைய ஜாதகத்தில் அவங்களுக்கு அந்த சந்திரன் செவ்வாய் கேது பார்வையெல்லாம் சரியில்லாமல் இருக்கும் பொழுது இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்கும். ஸோ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சந்திரன் கேது 6ஆம் இடத்துல இருக்கும்போது செலவுகள்னு மட்டும் அல்ல, அவங்க ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கலாம், இல்லை இன்னைக்கு ஏதாவது சாப்பிட்றது அலர்ஜி ஆகிடலாம், ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் சாப்பிடாம எங்கேயாவது வெளியில் போய் சாப்பிடும்போது அதில் அவங்களுக்கு ஃபுட் அலர்ஜி ஏற்படலாம். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு என்ன டிப்பு, சண்டே வெளியில் போங்க, நல்லா சந்தோஷமாக இருங்க, என்ஜாய்லாம் பண்ணுங்க. ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கவனமாக இருங்க. ஏன்னா 12ஆம் இடத்துலையும் இந்த கிரக சேர்க்கை இருக்கிறதுனால மெடிக்கல் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வரலாம். சண்டே தானே, ஏதாவது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போகலாம். ஸோ இன்னைக்கு உங்களுக்கு பரிகாரமோ இல்லை இந்த கடவுள் தான் வேண்டணும் அப்படிங்கிறதோ ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் லாபத்துல இருக்காரு. 5ஆம் இடத்துல சந்திரன் கேதுவோட இருக்காரு. ஸோ உங்க குழந்தைங்களுக்காக நீங்க ஏதோ சண்டே சும்மா கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு போயிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்த்தேன், அவங்கள்ட்ட கடன் வாங்கி பசங்களுக்கு ஏதாவது பொம்மை வாங்கினேங்கிற மாதிரி இன்னைக்கு ஏதாவது ஒரு செலவை உங்கள் குழந்தைங்க கண்டிப்பாக வைப்பாங்க. ஸோ போகும்போதே உங்களுடைய வாலெட்டை ஃபில் பண்ணிக்கோங்க, இல்லை உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட்டில் நிறையா காசு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நான் ஃபோனை வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னாலும் உங்கள் பசங்க விடாது, அந்த மாமாட்ட கடன் வாங்கியாவது எனக்கு வாங்கித்தான்னு கேட்டு அடம் பிடிக்குங்க. அதனால் குழந்தைங்களுக்கு செலவு செய்யக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். அண்ட் சண்டே ஃபேமிலியோட நீங்கள் ஜாலியாக அவுட்டிங் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பே இருக்காது. ஏன்னா 2ல செவ்வாய், 2 குடும்பக்காரக்கன் புதனும் உங்களுக்கு நீச்சமாக இருக்கார், லாபத்தில் தான் இருக்கார். அது உங்களுக்கு இருக்கான்னு பாருங்க, உங்கள் குடும்ப ஆளுங்களுக்கு உங்களால் லாபமாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் புதன், ராகு, சூரியன், புதன், சுக்கிரன் 4 கிரகங்களோட சேர்ந்து 10ஆம் இடத்துல இருக்கார். ஸோ ஜென்ரலி இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் செய்ய விடாம உடம்பு படுத்தும். அதான் இன்னைக்கு தலைவலின்னா நாளைக்கு காது வலி, நாளன்னைக்கு ஏதாவது பல்லு வலி. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்று நம்ம சொல்லும் பொழுது போ நமக்கே எரிச்சலாக வருது, எப்போ சரியாகிறதோ சரியாட்டம் போ அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு நம்மளே வந்துடும். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அதுவும் ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இந்த கிரக அமைப்பு இருக்கும். So take care of your health. Sunday நல்லா ரெஸ்ட் எடுங்க. சாப்பிட்டோமா தூங்கினோமா. இப்போல்லாம் நம்ம சமைக்க கூட வேண்டாம், ஃபோன் பண்ணால் யாராவது கொண்டாந்து கொடுத்துட்றா. அதனால் யாரோ சாப்பாடு கொடுத்தாங்களா நம்ம வந்து சாப்பிட்டோமா தூங்கினோமான்னு இருங்க. ஹாப்பியான ஒரு சண்டேவாக இன்னைக்கு இருக்கும். வீரபத்ரருக்கு வெத்தலை மாலை போடுங்க, ரொம்ப நல்லது இன்னைக்கு. கடகராசி அன்பர்கள், இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கும் மனக்லேசம் கண்டிப்பா இருக்கும். நேத்தே நான் சொன்னேன், சந்திரன் கேதுவோட இருக்கு, புதன் வீட்டில் இருக்கு, புதனும் நீச்சமா இருக்குன்னு. அதே சினாரியோ தான் இன்னைக்கும். ஸோ வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு இருந்தால் அதனுடைய வாக்குவாதங்கள் கேரி ஓவர் ஆகும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கும். நான் எதை பற்றியும் கவலைப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல நாள். ஐயோ நான் ரொம்ப இமோஷ்னல், ரொம்ப சென்டிமெண்ட்டுன்னு சொல்கிறவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு அழுமூஞ்சி நாள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதில் எது எப்படி பண்ண போறீங்கன்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். யார் என்ன சொன்னால் என்ன, நான் பாட்டுக்கு இன்னைக்கு நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படிங்கிறது நல்ல தாட்டுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கடகராசி அன்பர்கள் எது வந்த போதிலும் பாரதியார் சொன்ன மாதிரி அச்சம் இல்லையே அப்படின்னு இருங்க. இந்த நாள் உங்களுக்கான நாளாகவே அமையும். ஏதாவது ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போங்க, ஃப்ரெண்ட்ஸோட இன்னைக்கு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. கோவிலினுடைய ஒரு அவுட்டிங்கும் உங்களுக்கு ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருக்கும். சிம்மராசிக்காரர்கள் உங்களுக்கும் அதே தான், கிரகண தோஷம், அந்த சூரியன் ராகோட இருக்கிறது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா கோதுமை தானம் பண்ணுங்க. சிம்மராசிக்காரர்கள் இன்னைக்கு கோதுமை தானம் பண்ணி ஆதித்ய ஹிருதயம் படிச்சு சூரியனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. ஸோ இன்றைய நாளில் ஆரோக்கியம், குடும்ப விஷயங்கள் மற்றும் பொருளாதாரம் இது எல்லாமே உங்களுக்கு சீராக அமையும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். கொஞ்சம் குழப்பங்கள் அப்பப்போ அப்படி இப்படி இருக்கலாம். பட் பெரிய அளவுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்புகளும் இல்லை. இந்த சந்திரனோட கேது இருக்கக்கூடிய இன்னைக்கு வந்து மன கிளேசங்கள், கொஞ்சம் பய உணர்வுகள் இதுதான் இருக்கும். இன்னைக்கு அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அதுவும் தயிர் சாதம் 13 நபர்களுக்கு அன்னதானம் செய்வது நம்ம இந்த கிரக சேர்க்கைகள், கிரக தோஷங்கள் இது எல்லாத்துக்குமே நிவர்த்தி. துலாம் ராசிக்காரர்கள் திடீர் பணவரவு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சொத்துகள், குடும்ப சொத்துகள் சம்பந்தப்பட்டது விற்கிறது, வாங்கிறது, பேசுறது, வக்கீல போய் பார்க்கறது, இது எல்லாமே உங்களுக்கு நன்மையை தரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய ஒரு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் அது தீரும். நமக்கு சத்ரு கொடசல் கொடுத்துக்கிட்டே இருக்கான், இவனை எப்படிதான் நான் சமாளிக்கிறதுன்னு தெரியல அப்படிலாம் சொல்றோம் பார்த்தீங்களா? ஸோ இந்த சத்ருவை ஜெயிக்கலாம். அதனால இன்னைக்கு சத்ரு சம்ஹார மூர்த்தியான முருகப்பெருமானை திருச்செந்தூர்ல இருக்கிறவரை நீங்க வழிபாடு பண்றது ரொம்ப நல்லது. மானசீக பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போயிட்டு சத்ரு சம்ஹார மூர்த்தியை மனதால பிரார்த்தனை பண்ணுவோம்.
விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்த் இஷ்யூஸ் வரும். பூர்வ புண்ணிய பலங்கள் இது அதிகரிக்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இந்த 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை ஒரு சிலருக்கு கொஞ்சம் குடும்பத்துல பிரச்சனைகளையும் கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் இன்று அகோர வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவது நல்லது. தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். குடும்பத்தில் சொத்து சம்பந்தப்பட்டது, பண விவகாரங்கள், இதுல நமக்கு பிரச்சனைகள் வரலாம். தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது. எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடையும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் கேதுவும் 3ஆம் இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கைகளும் மகர ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் குடும்பத்தில் சுபங்களும் வர வாய்ப்புகள் உண்டு. இந்த கிரகண தோஷ காலத்தில் கோதுமை மற்றும் அரிசி தானம் செய்வது நல்லது. அன்னதானங்கள் செய்து இன்று நவக்கிரக வழிபாடு செய்ய எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடையும். கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் 2ஆம் இடத்தில் நீச்சமாக இருப்பதனால் குழந்தைகளிடத்தில் பேசும் பொழுது கவனம் தேவை. இன்னைக்கு பெருமாள் ஆலய வழிபாடும் கருடனை வணங்குவதும் சிறப்பு. மீனராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பண விவகாரங்கள் இன்று குடும்பத்தில் பேச வேண்டாம். உறவினர்களின் வருகையால் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் விஷயத்தில் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கவும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்திகள் காத்திருக்கிறது.